அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் செல்லமந்தாடி ரயில்வே மேம்பாலம் கீழே விநாயகர் நகர் பகுதியில் சிலம்பாடியை சேர்ந்த மீனாட்சி என்ற திருமணம் ஆகாத இருபத்தைந்து வயது பெண் வெட்டி கொலை செய்யப்பட்டு கிடந்தாங்க. அந்த வழியாக வந்த மக்கள் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்து உடனடியாக தாடிக்கொம்பு காவல் நிலையத்துக்கு புகாரளிச்சிருக்காங்க. ரயில்வே தண்டவாளத்துக்கு அருகே இந்த பெண் கொலை செய்யப்பட்டு கிடந்ததால் முதல்ல வந்து இவங்க தற்கொலைக்கு முயன்றிருக்கலாம், ரயில் மோதி தூக்கி வீசப்பட்டு இவங்க இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல நினைச்சாங்க. ஆனால் சம்பவம் நடந்த இடத்துல மீனாட்சியுடைய முடிகள் எல்லாமே வெட்டப்பட்டு கீழே கிடந்துச்சு. அது மட்டும் இல்லை, குறிப்பாக அவங்களுடைய முகத்தில் மட்டுமே வந்து காயங்கள் இருந்துச்சு, அதுவும் வெட்டு காயங்கள் போல் இருந்துச்சு. ஏன் இது கொலையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைத்த போலீசார் அது தொடர்பாக விசாரணையும் மேற்கொண்டாங்க. சம்பவம் நடந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி பதிவுகளையும் கைப்பற்றி போலீசார் ஆய்வு செஞ்சாங்க. அதன் பிறகு மீனாட்சியுடைய உறவினர்கள், அவங்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, பெற்றோர்கள்கிட்ட தான் யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லியும் கேட்டாங்க. ஆனால் யாருக்கும் யார் மேலேயும் வந்து சந்தேகம் ஏற்படலை. அதன் பிறகு சம்பவம் நடந்த இடத்துல சோதனை செய்த போது மீனாட்சியுடைய செல்போன் வந்து கிடைச்சிருக்கு. அந்த செல்போனை கைப்பற்றிய போலீசார் மீனாட்சி அடிக்கடி யார்கிட்ட பேசியிருக்காங்க, கடைசியாக அவங்க யார், கடைசி அவங்களுக்கு பேசினது யார் அப்படிங்கிற போலீசார் வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்போ தான் அதே பகுதியை சேர்ந்த சிலம்பாடியை சேர்ந்த கோபி தான் கடைசியாக மீனாட்சியை தொடர்பு கொண்டது தெரிய வந்துச்சு. அதன் பிறகு கோபியை வந்து போலீசார் தேடும்போது அவர் தலைமறைவாக இருந்தார். அவருடைய செல்போன் நம்பர் வச்சு போலீசார் வந்து ட்ரேஸ் செய்யும்போது தாடிக்கொம்பு பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து செல்போன் சிக்னல் காட்டியிருக்கு. அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது கோபியோட காளிமுத்து அப்படிங்கிற ஒரு பையனும் இருந்திருக்காரு. இரண்டு பேருமே வந்து கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் தீவிரமான விசாரணை மேற்கொள்ள போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது மீனாட்சியும் கோபியும் வந்து சின்ன வயசுலேயே வந்து நண்பர்களாக இருந்திருக்காங்க. மீனாட்சி ஒரு உணவகத்தில் வந்து சர்வராக வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. கோபி வந்து மீனாட்சியுடைய தோழி ஒரு பெண்ணை வந்து காதலிச்சிருக்காரு. கோபி அந்த பெண்ணுக்கிட்ட போய் தன்னுடைய காதலையும் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த பெண் ஆரம்பத்தில் கோபியுடைய காதலை வந்து ஏற்றுக்கல. அதன் பிறகு கோபி தன்னுடைய தோழியான மீனாட்சி கிட்ட நான் அந்த பெண்ணை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், என்னுடைய காதலை எப்படியாவது சேர்த்து வை அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து மீனாட்சி கிட்ட போய் கோபி உதவி கேட்டிருக்காரு. மீனாட்சியும் சரி நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய கா கோபியுடைய காதலிக்கிட்டு போயிட்டு கோபி நல்லவன் வல்லவன் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுடைய மனசை மாற்றி ஒரு கட்டத்தில் கோபியை அந்த பெண் வந்து காதலிக்கவும் வச்சுருக்காங்க. அதன் பிறகு ரெண்டு பேரும் திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு உதவியை செஞ்ச தன்னுடைய தோழியான மீனாட்சிக்கு கோபி அவ்வப்போது பணம் கொடுத்து உதவியும் செஞ்சிருந்திருக்காரு. அடிக்கடி மீனாட்சியும் வந்து தனக்கு அந்த செலவு இருக்குது இந்த செலவு இருக்குது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி கோபி கிட்ட வந்து பணம் கேட்டு பணம் கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. கோபியும் தன்னுடைய தோழியாச்சே அப்படின்னு சொல்லி பணம் கேட்டு உதவியும் செஞ்சிருந்திருக்காரு. ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கோபிக்கு திடீர்னு வந்து ஒரு பண பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அப்போ தான் அவர் நம்ம இவ்வளோ நாளாக மீனாட்சிக்கு கடன் கொடுத்து உதவி செஞ்சோமே, நாம தோழி தானே, அவகிட்ட அந்த பணத்தை கேட்டால் அவள் கொடுத்துட போறா அப்படின்னு சொல்லிட்டு கோபி போயிட்டு மீனாட்சி கிட்ட வந்து நான் கொடுத்த பணத்தை கொஞ்சம் கொடு, எனக்கு கொஞ்சம் பண பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த சமயத்தில் மீனாட்சி நான் அப்போ தரேன் இப்போ தரேன் அப்படின்னு சொல்லி இழுத்தடிச்சிட்டே இருந்திருக்காங்க.
ஆனால் அவங்க கடனாக வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கவே இல்லை. சம்பவத்தன்று கூட வந்து கோபி என்ன பண்ணி ஒரு நாள் வந்து கோபி மீனாட்சி கிட்ட போயிட்டு, நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உனக்கு ஹெல்ப்னு கேட்கும்போதெல்லாம் நான் கொடுத்தேன்ல, யோசிக்காமல் உடனே கொடுத்தேன்ல, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு இருக்கும்போது நீ ஏன் எனக்கு தரமாட்டிருக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு அவர் வந்து கேட்டுக்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் மீனாட்சி கோபத்தில், நான் உன் பணத்தை திருப்பி தரவே மாட்டேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, மீண்டும் என்னை வந்து நீ பணம் கேட்டு என்னை நீ தொந்தரவு பண்ணுனா நான் உன் மனைவி கிட்ட போயிட்டு உனக்கும் எனக்கும் தகாத ஒருவருக்கு நாம் ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி நான் போய் உன் மனைவி கிட்ட போய் சொல்லிடுவேன், இதனால் உன் வாழ்க்கையை வந்து சீரழிஞ்சிடும், நான் தான் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சேன், நானே உங்கள் ரெண்டு பேரையும் வந்து பிரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கோபியை வந்து மிரட்டியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த கோபி எப்படியா ஒரு நாள் மீனாட்சியால் தன்னுடைய வாழ்க்கைக்கு பிரச்சனை வரும், அவள் இதை சொல்லி சொல்லியே மிரட்டியே என்கிட்ட மேலும் பணம் பறிக்கவும் வாய்ப்பு இருக்குது, அதனால் மீனாட்சி உயிரோடு இருக்கிறது என்னுடைய வாழ்க்கைக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கோபி தன்னுடைய நண்பரான காளிமுத்துக்கிட்ட போய் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் ரெண்டு பேருமே வந்து கோபியோடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. சம்பவத்தன்று மாலை மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணி கோபி வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, நீ வா அப்படின்னு சொல்லி தான் அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு அழைச்சிருக்காரு. அங்கு ரெண்டு பேருக்குள்ள மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட தான் மறைத்து வைத்திருந்த கத்தி எடுத்து கோபி மீனாட்சியை துடிக்க துடிக்க கொலையும் செஞ்சிருக்காரு. அதன் பிறகுதான் அவர் அங்கிருந்து தலைமறைவாயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பகுதியில் வந்த ம மக்கள் வந்து ரயில் அடிபட்டு இருந்தாங்களா இல்லை வெட்டுப்பட்டு இருந்தாங்களான்னு தெரியாமல் இங்கே ஒரு இளம் பெண்ணுடைய சடலம் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாருக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகுதான் தாடிக்கொம்பு போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து அந்த பெண்ணுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த பெண்ணுடைய உடலை பார்க்கும்போதே ஆரம்பத்திலே போலீசாருக்கு இது கொலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இருந்தாலும் ரயில்வே கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதால ஒரு விபத்தாக தற்கொலையாக இருக்குமோ இல்லை விபத்தாக இருக்குமோ அப்படிங்கிற கோணத்திலையும் யோசிச்சு பார்த்தாங்க. ஆனால் எப்படி யோசித்தாலும் எப்படி விசாரித்தாலும் அது வந்து விபத்தாகவோ தற்கொலையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, சம்பவம் நடந்த அந்த பெண்ணுடைய உடல் கிடந்த இடத்துல முடிகளாக கிடந்ததால் முடிகளையும் யாரோ வெட்டியிருக்காங்க அப்படிங்கிறத போலீசார் உறுதி செஞ்சதால தான் இது கொலை வழக்கு அப்படிங்கிற கோணத்தில் விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்படி விசாரணை செய்யும் போது தான் இந்த பெண்ணுடைய பெண்ணை வந்து கொலை செய்த அவருடைய நண்பரான கோபியும் கோபியுடைய நண்பரான காளிமுத்தையும் போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. தற்போது இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை அப்படின்னு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.